கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை கர்த்தருடைய கிருபையிலே எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள். இந்த உலகத்திற்கு அல்லது இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவின் உடையவர்கள் என்று சொல்லுகிற தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நானும் நீங்களும் இந்த பிரபஞ்சத்திற்கு அல்லது இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம், இந்த உலகத்தினுடைய நடைமுறைகளுக்கு, உலகம் காட்டுகிற வழிகளுக்கு, உலகத்தினுடைய பலவிதமான பழக்க வழக்கங்களுக்கு நாங்கள் ஒரு அதற்கேற்ற விதமாக நாங்கள் நடக்கிறது அல்லது அதற்கேற்ற விதமாக எங்களை மாற்றிக்கொள்கிறது தேவன் விரும்பாத காரியம். ஏனென்று சொன்னால், தேவன் அவருக்குள்ளாக இருக்கிற பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் அல்லது அவரை பின்பற்றுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் எப்படி எங்களை வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் சில வழிமுறைகளை, எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விடயங்களையும் அன்பானவர்களே எங்களுக்கு சொல்லி இருக்கிறபடினாலே நாங்கள் அவர் சொல்லுகிற வழிமுறைகளின் பிரகாரம் அவர் விரும்புகிற வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்பதிலே தேவ பிள்ளைகளே மிகவும் நாங்கள் உறுதியா இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளாக வந்த நாங்கள் எப்படியும் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்று நாங்கள் இருந்து விடக்கூடாது. கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்கிறவர்கள் கிறிஸ்து காட்டுகிற வழிகளின் பிரகாரமே, கிறிஸ்து சொல்லுகிற அவருடைய ஒழுங்கின் பிரகாரமே நானும் நீங்களும் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்பானவர்களே, இதை கருத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் எங்களுடைய இருதயத்திலே வைத்தவர்களாக நாங்கள் இந்த உலகம் பல விதங்களிலே அன்பானவர்களே பல வழிகளை, பல பழக்க வழக்கங்களை, பல காரியங்களை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறது. அவைகளை எல்லாம் நாங்கள் கிறிஸ்துவுக்குரியவர்கள் அல்லது கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்கிறவர்கள் அவைகளை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்பக்கூடாது. நாங்கள் அதை கடைபிடிக்கிறவர்களாகவும் தேவனுடைய பிள்ளைகளே நாங்கள் மாறிவிடக்கூடாது. அது உலகத்திலே நடக்கிற நடைமுறைகளாயிருக்கலாம், பேச்சு வழக்குகளாயிருக்கலாம், செயல்களாயிருக்கலாம், பல விதங்களிலே இருக்கும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்து என்ன சொல்லி இருக்கிறார், தெய்வம் அவருடைய பரிசுத்த வேதாகமத்தில் அவரை பின்பற்றுகிறவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுகிறாரோ எப்படி செயல்முறைகளை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறாரோ அப்படித்தான் நானும் நீங்களும் வாழ வேண்டும். பாருங்கள், ரோமர் புஸ்தகத்திலே அங்கே 12வது அதிகாரம், ரோமர் புஸ்தகம் 12வது அதிகாரத்திலே இதை குறித்து 2வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இங்கேயே பாருங்கள் சொல்லுகிறார், இந்த பிரபஞ்சத்துக்கு நாங்கள் ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு தேவனுடைய நன்மையையும் பிரியத்தையும் அவருடைய பரிபூர்ணமான சித்தத்தையும் இன்னதென்று நாங்கள் பகுத்தறியத்தக்கதாக எங்களுடைய மனம் மறுரூபமாகிக் கொண்டு, மனம் புதிதாகி மறுரூபமாக வேண்டும் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாங்கள் இந்த பூமியிலே எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக நாங்கள் காணப்பட்டோம். கர்த்தருடைய அவருடைய இயேசப்பாவுடைய இரத்தத்தினாலே நாங்கள் கழுவப்பட்டு அவருக்குள்ளாக மீண்டும் அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்ட நாங்கள் மீண்டும் நாங்கள் இந்த உலகத்தின் நடைமுறைகளுக்கும் உலகத்தின் காரியங்களுக்குள்ளும் போய்விடாதபடி, அல்லது உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிற வாழ்க்கை வாழாதபடி, தேவனுடைய நன்மை என்ன, தேவனுக்குள்ளாக நாங்கள் எப்படி அவருடைய நன்மையை நாங்கள் பின்பற்ற வேண்டும், அவருடைய பிரியம் என்ன, அவருடைய சித்தம் என்ன என்று சொல்லி நாங்கள் பகுத்தறிந்து, அன்பானவர்களே, எங்களுடைய மனதை புதிதாக்கி கொண்டு நாங்கள் மறுரூபமாக வேண்டுமா. ஆமென். அப்படி என்று சொன்னா, நாங்கள் இந்த உலகத்திலே இந்த பூமியிலே வாழ்கிறோம். நாங்கள் வாழும் பொழுது பல விதங்களிலே பல காரியங்கள் வரும். உதாரணமாக பாருங்கள், ஏதோ ஒரு பேச்சு வழக்கோ அல்லது ஏதோ ஒரு உடை என்று எடுத்துக்கொள்வோமே. ஒரு உடையை நாங்கள் உடுக்க வேண்டுமானால் அது உலகம் நாகரிகம் என்று சொல்லி அநாகரிகமாக அந்த உடைகள் இந்த நாட்களிலே அணிவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமென். எவ்வளவுத்திற்கு அங்கங்களை மறைக்கும்படியாய், சரீரத்தினுடைய சில அங்கங்களை மறைக்கும்படியாக உடைகள் அணிய வேண்டிய பிள்ளைகள் அன்பானவர்களே, இந்த உலகத்திலே பாருங்கள், அங்கும் இங்குமாக கிழித்து, ஒரு மேல் சட்டையை கிழித்து, கீழ் அங்கே ஜீன்ஸை போடுவதென்று சொன்னால் அவைகளெல்லாம் கிழித்து இப்படி போடுகிறார். அது இந்த உலகத்திலே ஒரு நாகரிகம் என்று சொல்லி ஒரு அநாகரிகமான ஒரு உடை அணிதலை நாங்கள் பார்க்கிறோம். அதை நானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஒரு உலகத்திலே இப்படி நடக்கிறது, அதை போல நாங்களும் போட்டால் என்ன என்று சொல்லி நாங்கள் அதற்குள்ளே போகக்கூடாது. தேவனுடைய பிரியம் அப்படி நாங்கள் எங்களுடைய அங்கங்களை காட்டி மற்றவர்களுக்கு ஒரு என்ன இப்படி ஒரு உடை அணிந்திருக்கிறான் என்று சொல்லத்தக்கதாக ஒரு அநாகரிகமான பேச்சு வழக்குகளோ அல்லது எங்களை குறித்து கூடாத வார்த்தைகளோ பேசாதபடிக்கு தேவனுக்குள்ளாக இந்த உடையை நான் அணிவது எப்படி அவருடைய பிரியமா, அவருக்கு உள்ளாக அது ஒரு நன்மையாக இருக்குமா என்று சொல்லி அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் அது ஒரு உலகத்திற்கு ஒரு அதை அணிய வேண்டும் என்று நாங்கள் இருப்போம் என்றால் உலகத்திற்கு ஒத்து என்றால் அது தேவனுக்கு பிரியமில்லை. என்றால் மற்றவர்களுக்கு ஒரு இடரலாக ஒரு தேவன் என்ன இப்படியெல்லாம் ஒரு தேவனுடைய மனுஷன், தெய்வத்தை பின்பற்றுகிறவர்கள், இயேசு எப்படியாக வாழ்ந்தார், ஒரு ஒழுக்கம் உள்ளவராய் வாழ்ந்தார், எப்படி ஒரு நல்ல காரியங்களை நல்லபடியாக அவருடைய வாழ்க்கைகள் இருந்தது. ஆனால் அவர்களை பின்பற்றுகிறோம் என்று சொல்லுகிறவர்கள் இப்படியெல்லாம் உடைகளை அணிகிறார்களே என்று சொல்லி அநேகருக்கு ஒரு இடரலை உண்டாக்குவோம், அநேகருக்கு ஒரு தேவனுக்கு நாமம் தூசிக்கப்படுவதற்கு அது தேவனுக்கு நன்மை இல்லை, தேவனுக்கு ஒரு நன்மை கொண்டு வருவதற்கான காரியம் இல்லை. அதனால்தான் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய பிரியமும் நன்மையும் அவருடைய பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்களுடைய மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்றார். ஆகவே அன்பானவர்களே, நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டும் என்று சொல்லி அன்பானவர்களே நாங்கள் செயற்பட உலகத்திலே இப்படி தலையை எப்படி எப்படி எப்படியெல்லாம் வெட்டுகிறார். ஒரு பக்கம் தலைமயிரை விட்டு விட்டு இன்னொரு பக்கம் புல்லாகவே வலிச்சு விடுகிறார்கள். இதெல்லாம் அன்பானவர்களே உலகத்திற்கு ஒத்த வேஷம். இப்படியாக உலகத்தின் கீழே மக்கள் தலைகளை வெட்டுகிறதும் உடைகளை அணிவதும் பல விதங்களிலே தலைகளுக்கு நிறங்களை பூசுவதும் இப்படியாக அன்பானவர்களே பல காரியங்களை பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு இதை நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் நாங்களும் இதை பயன்படுத்தலாம், இப்படியும் நாங்கள் வாழலாம் என்று சொல்லி அன்பானவர்களே நாங்கள் அப்படியாக அதற்குள்ளே போக வேண்டாம். அது ஒரு உலகத்திற்கு நாங்கள் ஒத்த வேஷம் தரிக்கிறபடி அது தேவனுக்கு பிரியம் இல்லை, அது தேவனுக்கு ஒரு நன்மையை வருவிக்காத அன்பானவர்களே. இதெல்லாம் தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுவதற்கு ஏதுவாக மாறிவிடும். அவை அன்பானவர்களே, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டாம். சபைகளிலே இருக்கிறவர்கள் சபையிலே சில வேளைகளிலே உலகத்திற்குரிய காரியங்களை கொண்டு வருகிற உலகத்தினுடைய நடைமுறைகளை நடவடிக்கைகளை கொண்டு வந்த சபையிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற அப்படியான விடயங்கள் எல்லாம் அன்பானவர்களே உலகத்திற்கு ஒத்த வேஷம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை, தேவனுக்கு நன்மையை கொண்டு வராத காரியங்களை நாங்கள் சபையிலே உலகத்திலே இப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்று சொல்லி நாங்களும் செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்று அந்த ஆரோனுடைய குமாரர்கள் அந்நிய அக்கினியை கொண்டு வந்தது போல நாங்களும் அன்பானவர்களே உலகத்திலே இப்படி நடக்குது, இப்படி செய்கிறார், நாங்களும் இப்படி செய்வோம், தீபாவளியை கொண்டாடுவோம், தைப்பொங்கலை கொண்டாடுவோம். அன்பானவர்களே, அது வேறு நம்பிக்கையில இருக்கிற வேறு தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிற அவர்களை பின்பற்றுகிறவருடைய பண்டிகை காரியங்கள், இவைகளெல்லாம் உலகத்திலே இப்படியெல்லாம் செய்கிறார்கள். எம்மதமும் சம்மதம் என்று சொல்லி அப்படியான ஒரு கோட்பாடுகளுக்குள்ளே போகக்கூடாது. அன்பானவர்களே, நாங்கள் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. தேவன் என்ன சொல்லுகிறார், தேவனுடைய பிரியம் என்ன, தேவனுடைய நன்மை, தேவனுக்கு இதனாலே நன்மை உண்டாகுமா, அவருடைய பரிபூர்ண சித்தத்தினாலே இது எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் எல்லாவற்றையும் பகுத்தறிந்து அன்பானவர்களே நாங்கள் வாழ வேண்டும். என்றால் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கும்படியா நாங்கள் வாழக்கூடாது. பாருங்கள், அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே அங்கே 2வது அதிகாரம் 40வது வசனம் சொல்லுகிறது. அங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பல காரியங்களை சொல்லிவிட்டு சொல்லுகிறார், இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னார். அப்படி என்றால் மாறுபாடான இந்த சந்ததி, இந்த உலகத்திலே வாழ்கிற இந்த உலகத்தினுடைய பல விதங்களுடைய நடைமுறைகளையும் பல வாழ்க்கை முறைகளையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்களுடைய வாழ்க்கை முறைகளை, அவர்கள் பின்பற்றுகிற காரியங்களை நாங்கள் பின்பற்றாமல் தேவன் என்ன சொல்லுகிறார், தேவனுக்கு எது விருப்பம் என்று சொல்லி அப்படியாகத்தான் அன்பானவர்களை நாங்கள் வாழ வேண்டும். ஆமென். ஆகவே இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிற வாழ்க்கை அன்புக்குரியவர்களே எங்களுக்குள்ளாக இருந்து விடக்கூடாது. இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் என்னென்ன காரியங்களை செய்கிறார்களோ நாங்களும் அதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் அன்பானவர்களை வாஞ்சிக்க கூடாது, விரும்பக்கூடாது. அங்கே உலகத்திலே அப்படியெல்லாம் டான்ஸ் ஆடுகிறார்கள், அப்படியெல்லாம் இதை கொண்டாடுகிறார்கள், அதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் தேவனுக்கு பிரியமா? தேவனுக்கு அதனாலே நன்மை உண்டாகுமா? தேவனுடைய நாமம் மகிமைப்படுமா? இல்லை என்று சொன்னால் அன்பானவர்களே, அதை நாங்கள் எங்களுக்குள்ளே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிற காரியம். நானும் உங்களோடு இருக்கிறேன், இங்கேயும் போகிறேன், அங்கேயும் வருகிறேன், இப்படியாக ஒரு அன்பானவர்களே ஒரு இரண்டு தோணியிலே கால் வைக்கிறது போல அப்படியான வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து விடக்கூடாது. ஆமென். இதை போலதான் இங்கே எஸ்தர் புஸ்தகத்திலே நாங்க இப்ப அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுரு பல காரியங்களை அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே சில காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய காரியங்களை எல்லாம் சொல்லி, நீங்கள் தான் இதற்கு இயேசுவை கொலை செய்தீர்கள் என்று சொல்லி அவர்கள் உள்ளத்திலே குத்தப்பட்டவர்களாய் அவர்கள் மனம் திரும்பின பொழுது பல காரியங்களை சொல்லி சொல்றார். மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு மாறுபாடு உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் சொல்லுகிறார். அப்படின்னால் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க, அந்த உலகத்திலே இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை முறைகளை பின்பற்றாமல் தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி அதன்படி வாழுங்கள் என்று சொல்லுகிறார். இங்கே எஸ்தர் புஸ்தகத்திலும் கூட அந்த யூத ஜனங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அந்த எதிராளியான ஆமான் அவர்களை அழிக்க வேண்டும் என்று சதி செய்து அங்கே சட்டத்தை நிறைவேற்றும்படியாய், சட்டத்தை அங்கே நிறைவேற்றும்படியாக முயற்சி செய்து அதை செயற்படுத்தின அந்த ஆமான் சொல்லுகிறார், அந்த ராஜாவுக்கு சொல்லுகிறார். எஸ்தர் புஸ்தகத்திலே அன்புக்குரியவர்களே 3:8 சொல், அப்பொழுது ஆமான் அகாஸ்வேரு ராஜாவை நோக்கி, உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள், அவர்களுடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாயிருக்கிறது, அவர்கள் ராஜாவின் கட்டளைகளை கை கொள்ளுகிறதில்லை, ஆகையால் அவர்களை இப்படி விட்டிருக்க ராஜாவுக்கு நியாயமில்லை என்று என்ன சொல்லுகிறார் என்றால், முதல் அந்த சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார். அவருடைய வழக்கங்கள், அவருடைய வாழ்க்கை முறைகள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பம், வித்தியாசமாயிருக்கிறது. அவங்க குடிக்கிறாங்க, இவங்க குடிக்கல. இப்படி அன்பானவர்கள் அவங்களுடைய உடைகள், அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே வித்தியாசமா, உலக மக்கள் பேசுகிற விதமாக இல்லாமல் இருக்கு. அன்பானவர்கள், இப்படித்தான் உலகத்திற்கு ஒத்த வேஷம். உலகத்திலே எப்படி என்ன காரியங்கள் செய்கிறார்களோ, எப்படி உடை உடுக்கிறார்களோ, அதாவது உடை அணிகிறது எல்லாம் நேர்த்தியாய் அழகாய் தேவனுடைய பிள்ளைகளே உடுக்க வேண்டும். அதை விட்டு நாகரிகம் என்று சொல்லி அநாகரிகமான உடைகளை அணிந்து எங்களுடைய அங்கங்களை காட்டி இப்படியெல்லாம் உடை அணியக்கூடாது. இது உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிற காரியம். உலகத்திலே அப்படி வாழ்கிறார்கள். அன்பானவர்களை, தலைகளை வெட்டி தலை மயிர்களை வெட்டுகிறார்கள். இப்படி பல காரியங்கள் உலகத்தில் என்னென்ன காரியங்கள் அங்கே நடக்கிறதோ இங்கே சபையிலும் கூட இப்படியெல்லாம் ஒரு கொண்டாட்டங்களை செய்ய வேண்டும், இப்படியான சினிமா பாடல்களை போட்டு டான்ஸ் ஆட வேண்டும், இப்படியெல்லாம் இது உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. அதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் அன்பானவர்களே, உலகத்திலே என்ன காரியங்கள் நடந்தாலும் நாங்கள் அதை பின்பற்ற வேண்டும், அதன் பிரகாரம் நடக்க வேண்டும் என்று எதிலெல்லாம் நாங்கள் யோசிக்கிறோம், அது தேவனுக்கு பிரியமான்று பாருங்க. தேவனுக்கு அது, அதனாலே தேவனுக்கு ஏதாவது நன்மை, ஏதாவது மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்குமா, மகிமை உண்டாகுமா? அன்பானவர்கள், இதைத்தான் நாங்கள் யோசிக்க வேண்டும். ஆகவே எதை செய்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிற விடயங்களை, காரியங்களை அன்பானவர்களே நாங்கள் செய்யக்கூடாது. சபையிலும் கூட நாங்கள் உலகத்தின் காரியங்களை நாங்கள் சபைக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. உலக காரியங்கள், உலகத்தின் நடைமுறைகள் அங்கே இருக்கலாம். ஆனால் கர்த்தர் விரும்பவில்லை என்றால் அதை நாங்கள் சபையிலே கொண்டு வந்து உலகத்திலே இப்படி இருக்கிறார்கள், அப்படி இருந்தால்தான் எங்களை மதிப்பார்கள், அல்லது இப்படி செய்தால்தான் சில வேளைகளிலே ஜனங்கள் வருவார்கள் என்று சொல்லி சில வேளையில அப்படியான ஒரு வேறு சிந்தை உள்ளவர்களாக கூட இன்றைக்கு உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க அல்லது உலகம் காட்டுகிற பல காரியங்களை செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம். அப்படி அல்ல அன்பானவர்களே. தேவன் எதை விரும்புகிறாரோ, அவருடைய சித்தம் எதுவோ அதைத்தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டும், எங்களுடைய சபைகளிலே செயற்படுத்த வேண்டும். அதை விட்டு உலகத்திலே என்ன காரியங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் செயற்படுத்தலாம் என்று சொல்லி அன்பானவர்களே நாங்கள் செயற்படுத்த கூடாது. ஆமென். நாங்கள் சிலர் சொல்லலாம், அவங்க இப்படி உடை அணிந்து இப்படி தலையெல்லாம் வெட்டி அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு உடை அணிந்து தலையை அப்படி வெட்டி போனாத்தான் அவங்கள ஆதாயம் பண்ண. அப்படி அல்ல தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு அவர் நிச்சயமாய் ஒருவரை விடுதலை ஆக்கினால் அது ஒரு மெய்யான விடுதலை. அதனாலே நாங்கள் விடுதலை ஆக்குறதில்லை, கர்த்தருடைய நாமம்தான் விடுதலை ஆக்கும், கர்த்தருடைய வார்த்தை தான் விடுதலை ஆக்கும். அதனாலே நாங்கள் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து, நான் சொன்னது போல சில வேளைகளில் சில பண்டிகைகளை, சில உலக சில நடைமுறைகள், பாரம்பரியங்கள், நாள் பார்க்கிறது, வாஸ்து பார்க்கிறது என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் சிலர் இருப்பார்கள். இதெல்லாம் உலகத்திற்கு ஒத்த வேஷம். நாளை பார்த்து, நேரத்தை பார்த்து, இப்படி அல்ல. கர்த்தர் எல்லாமே அவருடைய வார்த்தையின் எல்லா நாளும் நல்லது நல்லதென்றே கண்டேன் என்று சொல்லித்தான் அந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து படைத்தார். ஆகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கிருபையினாலே ஒவ்வொரு நாளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடினாலே இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிற காரியங்கள் என்னவா இருந்தாலும், உலகத்தின் பழக்க வழக்கங்கள், பலவிதமான நடைமுறைகள், செயற்பாடுகள் உலகத்திற்கு ஏற்ற விதமாக இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு முரணாக இன்றைக்கு இருக்குமா இருந்தால் இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டும் அன்பானவர்களே. என்றால் கர்த்தர் அதை விரும்பவில்லை. ஒரு பகுதியை வாசித்து நான் முடித்துக் கொள்கிறேன். பாருங்கள், 1 சாமுவேல் புஸ்தகம், அங்கே அந்த இஸ்ரவேல் ஜனங்களும் ஒரு காரியத்தை கேட்கிறார்கள். இங்கே ஒரு ராஜா தங்களுக்கு வேண்டும், மற்ற ஜாதிகளுக்கு இருக்கிறது போல எங்களுக்கும் ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் தேவன் தான் அங்கே அவர் ராஜாவா இருக்கிறார். அவர் ராஜாவாக இல்லாதபடி தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி அங்கே கேட்ட பொழுது அங்கே பாருங்கள், ஒரு அந்த வாசிக்கிறேன் பாருங்கள், 1 சாமுவேல் 8வது அதிகாரம் 4-5வதுல இருந்து வாசிக்கிறேன் பாருங்கள். இதோ சாமுவேலிடம் கேட்க, இதோ நீர் முதிர் வயது உள்ளவரானீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை, ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள். எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கு தகாததாய் காணப்பட்டது. ஆகையால் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணார். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்வதெல்லாவற்றிலும் அவர்கள் சொல்லை கேள், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னை தள்ளினார்கள். பாருங்கள், அவர்கள் எப்படி என்ன கேட்டார்கள் என்றால், சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி. இதான் தான் சொல்றோம், உலகத்திற்கு ஒத்த வேஷம். அங்க அவங்க அப்படி செய்றாங்க, நாங்களும் இப்படி செய்யணும். அவங்க இப்படி உடுப்பு உடுக்குறாங்க, தலை வெட்டுறாங்க, நாங்களும் தலை, அல்ல இப்படி சில கொண்டாட்டங்கள் செய்யறாங்க, நாங்களும் செய்யணும். இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமா? கர்த்தர் விரும்புகிறாரா? கர்த்தருடைய சித்தமா? அதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். உலகத்திலே செய்கிறது போல நாங்களும் அந்த பாரம்பரியங்களையோ, அன்பானவர்களே, சில கலாச்சார நடவடிக்கைகள் எல்லாம் சில வேளைகளிலே கர்த்தர் விரும்பாத காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு நாங்கள் சபைகளிலே எங்களுடைய வாழ்க்கைகளிலே நாங்கள் அனுமதிக்கிறோம். ஆகவே உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. அவங்க என்ன கேட்கிறாங்க? சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறது போல எங்களுக்கும் ஒரு ராஜா வேணும். அங்க சாமுவேல் அந்த கேட்டதுக்கு அவனுக்கு அது துக்கமா இருந்தது என்று சொல்ல, தகாதாய் காணப்பட்டது என்று சொல்லுகிறார். சாமுவேல் தகாதாய், ஆகையால் கர்த்தரை நோக்கி சாமுவேல் விண்ணப்பம் பண்ணான். சாமுவேலுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்வதெல்லாவற்றிலும் அவர்களை சொல்ல கேள், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கும் நாங்கள் உலகத்திற்கு ஒரு ஒத்த வேஷம், உலகத்தின் காட்டுகிற காரியங்களுக்கு எங்களை ஒப்பு கொடுத்து நடப்போம் இருந்தால் நாங்கள் கர்த்தரை தள்ளி விடுகிறோம், கர்த்தரை தள்ளி விடுகிறோம். கவனமாயிருக்க வேண்டும். ஏன்னா கர்த்தர் சில நடைமுறைகள், சில ஒழுங்குகள் அவருக்குள்ளா எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதை விட்டு விட்டு நாங்கள் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், அப்படி நடக்க வேண்டும், இப்படி உடை உடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றால் கர்த்தரை தள்ளி விடுகிறோம். இதிலே நாங்கள் மிகவும் ஜாக்கிரதையா இருக்க பாருங்கள். அதுக்கு பிற்பாடு அவர்களுக்கு அந்த ராஜாவை அங்கே நியமிக்கும்படியாக சில காரியங்களை சொல்லுங்க. அந்த ராஜா எப்படி இருப்பார், எப்படி எல்லாம் உங்களை ஆளுவார் என்று சொல்லி என்று அந்த அதுக்கு பிற்பாடு வசனங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, இதிலே பார்க்கும் பொழுது அங்கே 10வது வசனத்திலே பார்ப்பீர்கள் என்றால், அப்பொழுது சாமுவேல் ஒரு ராஜா வேண்டும் என்று தன்னிடத்தில் கேட்ட ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் சொல்லி, உங்களை ஆளும் ராஜாவின் காரியம் என்னவென்றால், தன் ரதத்திற்கு முன் ஓடும்படி அவன் உங்கள் குமாரரை எடுத்து தன் ரத சாரதிகளாகவும் தன் குதிரை வீரர்களாகவும் வைத்துக் கொள்வான். 1000 பேருக்கு 50 1000 பேருக்கும் 50 பேருக்கும் தலைவராகவும் தன் நிலத்தை உழுகிற எப்படி பல காரியங்கள் இதிலே சொல்லப்படுகிறது அன்புக்குரியவர்களே. ஆனால் பல அந்த ராஜா எப்படி உங்களை எல்லாம் ஒரு அடிமைப்படுத்தும்படியாக அல்லது உங்களை எல்லாம் இப்படி வேலை வாங்குவான் என்றெல்லாம் சொன்ன பொழுது அந்த ஜனங்கள் அன்புக்குரியவர்களே, அந்த ஜனங்கள் சாமுவேல் இந்த விடயங்களை சொல்ற, ராஜா இப்படி எல்லாம் இப்படி இப்படி எல்லாம் உங்களை ஆளுகை செய்வான், அடிமைப்படுத்துவான் என்று சொன்ன பொழுது ஜனங்கள் சாமுவேலின் சொல்லை கேட்க மனதில்லாமல், அப்படியல்ல, எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும் என்று அங்கே சொல்லுகிறார். சகல ஜாதிகளையும் போல நாங்களும் இருப்போம், எங்கள் ராஜா எங்களை நியாயம் விசாரித்து எங்களுக்கு முன்பாக புறப்பட்டு எங்கள் யுத்தங்களை நடத்த வேண்டும் என்றார்கள். சாமுவேல் ஜனங்களின் வார்த்தைகள் கேட்டு அவர்களை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தினான். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ அவர்கள் சொல்லை கேட்டு அவர்களை ஆள ஒரு ராஜாவை ஏற்படுத்து என்றார். அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அவரவர் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு போகலாம் என்றார். பாருங்கள் அன்பானவர்களே, நான் என்ன இந்த இடத்திலும் கூட இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சகல யாதிகளுக்குள்ளும் இருக்கிறது போல அவர்களுக்கு எப்படி ஒரு ராஜா இருக்கு, எங்களுக்கும் ஒரு ராஜா வேணும். ஆனால் ஆண்டவர் இடத்திலே சாமுவேலுக்கு இந்த விடயம் ஒரு கஷ்டமா இருந்தது. ஏன் இப்படி கேட்கிறார்கள் என்று சொல்லி தேவனிடத்திலே சொன்ன பொழுது தேவன் சொல்லுகிறார், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, என்னைத்தான் தள்ளினார்கள். அவ கர்த்தருக்குள்ளாக அன்புக்குரியவர்களே, அங்கே உலகத்திலே இருக்கிற விதமாக தங்களுக்கும் ராஜா வேண்டும் என்று, ஆனால் அவர்களை ஆளுகிறது கர்த்தர், அவர்தான் ராஜா. அவரை விட்டு, அவரை தள்ளிவிட்டு அன்பானவர்களே, அவர்கள் தங்களுக்கு ஒரு ராஜா உலகத்திலே இருக்கிறது போல எங்களுக்கு இப்படி வேணும் என்று சொல்லி கேட்கிறார். ஆனாலும் அந்த சாமுவேல் எப்படி இந்த ராஜா உங்களுக்கு வந்தால் எப்படி உங்களை எல்லாம் ஆளுகை செய்வான், உங்களை எல்லாம் நடத்துவான் என்று சொல்லி பல காரியங்களை நான் வாசித்தது போல அந்த 1 சாமுவேல் 8வது அதிகாரத்திலே அந்த 10வது வசனத்தை பிற்பாடு நீங்கள் வாசிப்பீங்கன்னா பல காரியங்களை சொல்லு. ஆனாலும் அவர்கள் சாமுவேலுடைய சொல்லை கேட்காமல் எங்களுக்கு ராஜா எங்களுக்கு வர வேண்டும், ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அங்கே அவர்கள் ஒரு விடாப்புடியாக இருந்தார்கள். அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளை இந்த சாமுவேல் கர்த்தரிடத்திலே சொன்னான் என்று சொல்லப்படுகிறது. அன்பானவர்களை, நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நாங்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. இவர்கள் அதற்கு பிற்பாடு எப்படியெல்லாம் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும், சகல யாதிகளுக்குள்ளும் இருக்கிற போல அவர்களுக்கு மற்றவர்களுக்கு எப்படியெல்லாம் ராஜாவை எங்களுக்கு ராஜாவை இருக்க வேண்டும், ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிற அந்த விடயத்தை போல கர்த்தரை தள்ளி கர்த்தருடைய விருப்பத்தை மீறி அவர்கள் செயற்பட்டார்கள். அன்பானவர்களே, நாங்களும் அப்படி செயற்படக்கூடாது. அதைத்தான் நான் சொல்கிறேன். தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தர் எதை விரும்புகிறார், கர்த்தருக்கு என்ன பிரியம், கர்த்தருக்கு என்ன ஒரு நன்மை உண்டாகும் எங்கள் மூலமாக அவருக்குள்ளாக என்று சொல்லி எங்கள் மூலமாக அவருக்கு எப்படி நன்மை உண்டாகும் என்று அவர் பல ஆலோசனைகளை வைத்து அதன் பிரகாரம் தான் வாழ வேண்டும், அதன் பிரகாரம் தான் எங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். இதை விட்டு நாங்கள் உலகத்திற்கு, உலகம் காட்டுகிற காரியங்களுக்கு எங்களை ஒப்பு கொடுப்போமா இருந்தால் அது தேவனுக்கு பிரியமில்லை. அதை தேவனுக்குள்ளாக எங்களை ஒரு ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்தாது, அது இன்னும் எங்களுக்கு ஒரு வேதனையாக மாறிவிடும். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டாம், நாங்களும் தரிக்க வேண்டாம். எங்களுடைய சபைகளிலும் இந்த உலகத்தின் உரிய ஒத்த வேஷம் தரிக்கத்தக்கதான செயற்பாடுகளை கூட நாங்கள் செய்யக்கூடாது. நான் சொன்னது போல சில பண்டிகைகள், வேற மத காரியங்களுடைய சில பண்டிகைகளை கொண்டாட வேண்டும். இன்றைக்கு பல காரியங்களை பார்க்கிறோம். தீபாவளியோ அல்லது தைப்பொங்கல், இப்படியான பல விதங்களிலே அன்பானவர்களே சில பாரம்பரியங்கள், சில நாள் பார்க்கிற இதெல்லாம் அன்பானவர்களே எங்களுக்குள்ளும் இதெல்லாம் உலகத்தினுடைய சில நடைமுறைகள் அல்லது இப்பிரபஞ்சத்தினுடைய அந்த உலக வழிமுறைகளாக பின்பற்றுகிற மக்களுடைய காரியம். கர்த்தருக்குள்ளே என்ன, கர்த்தரே எப்படி ஒவ்வொன்றையும் எங்களுக்கு சொல்லி இருக்கிற அதன் பிரகாரம் பின்பற்றுவோம். கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆகவே உலகத்திற்கு ஒத்த வேஷம், இந்த பிரபஞ்சத்தினுடைய முறைகளை பார்த்து அதன் பிரகாரம் நாங்கள் நடக்க வேண்டும் என்று நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்காமல் தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி அதன் பிரகாரம் நடப்போம். கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென்.